யோ, உனக்கு என்ன திமிரு இருந்தா என்னையே ஃபாலோ பண்ணிட்டு வருவ? யாரு மேன் நீ?
I am hero கோடி.
என்னையா ரிக்ஷா நாளுக்கு ஒரு வேஷமா?
ஒரு பொண்ணுக்காக எத்தனை வேஷம் போட்டாலும் போடலாம், ஆனா மோசம்தான் பண்ணக்கூடாது.
ஒன்னும் புரியல.
இந்த கோடீஸ்வரிக்கு ஏத்த ஜோடி அடியேன் கோடின்னு சொல்றேன்.
என்னையா சொல்ற?
ஈசு ஈசு, என்னைக்கு நான் முதல் முறையா உன் மேல கைய வச்சேனோ அன்னைக்கே ஆசையும் கோந்து மாதிரி ஒட்டிக்கிச்சு.
யோ, ஏன் தகுதி என்ன, உன் தகுதி என்ன?
தகுதின்னு பார்த்தா நான் 5.5 அடி, நீ 4.5 அடி.
என்ன டியா?
அம்மா, தகுதியை பத்தி கேட்டல்ல, உயரத்துல நான் 5.5 அடி, உயரத்துல நீ 4.5 அடி, அத சொன்னம்மா.
காட்டுல இருக்கு காட, நீ காட்டுற ஜாட. யோ, நான் கழுத்தை நீட்டுறதா இருந்தா ஒரு பெரிய கோடீஸ்வரனுக்கு தான் என் கழுத்தை நீட்டுவேன். உன்ன மாதிரி கேரா பிளாட்பாரத்துக்கெல்லாம் கழுத்தை நீட்ட மாட்டேன். நான் யார் தெரியுமா? Award family.
ஐய, இத கேட்டு கேட்டு காது புளிச்சு போச்சு. ஈசு ஈசு ஈஸ்வர, என் ஆசைக்கு பரிசு. ஐயோ, என்னடா அது கனமா இருக்கு, இதயத்தையே கொடுத்துட்டு போயிட்டாளா? ஈசு ஈசு, நீ தந்தது செருப்பு இல்ல, உன்னோட இதயம். இதயம் இந்தா, இத கால்ல போட்டுக்கிட்டு மிதிச்சு மிதிச்சு நடந்து போ. அப்பதான் இந்த இதயத்தோட வலி உனக்கு என்னன்னு தெரியும். பட் ஒன் திங், என்னைக்கு இருந்தாலும் நீ தான் எனக்கு மனைவி, நான் தான் உனக்கு கணவன். Okay, bye.
Hi Koteeswari.
Hi Shanti, எப்படி இருக்க?
ஃபைன்.
படிக்கிற காலத்துல பஸ் கூட காசு இல்லாம நடந்தே போவ. இப்ப என்னடானா சொகுசான காரு, உடம்பு பூரா நகை, எப்படி இதெல்லாம்?
கல்யாணமே ஆகாம இருந்த எனக்கு கப்பல் கம்பெனி ஓனர் கணவரா கிடைச்சிருக்காருடி.
கப்பல் கம்பெனி ஓனரா? எப்படி?
எல்லாம் நான் வணங்குற அதிசய மகான் ஜிங்ஜாங் சாமியார் மகிமடி.
அதிசய சாமியார் ஜிங்ஜாங்கா? என்னடி சொல்ற?
ஆமாண்டி, நம்ம மனசுல எதை நினைச்சிட்டு போறோமோ அது அப்படியே சொல்வாரு. அது நிறைவேற அருள்வாக்கும் தருவாரு.
அப்படியா?
ஆமாண்டி, அவர் சொன்ன அருள்வாக்குல கிடைச்சதுதான் இந்த ஆடம்பரமான வாழ்க்கை.
ஏ, அந்த சாமியாரை எனக்கு எப்படியாவது அறிமுகப்படுத்தி வைடி.
சாரிடி, நானும் என் ஹஸ்பண்டும் இன்னைக்கு ஈவினிங் ஃபிளைட்ல லண்டனுக்கு போறோம். வேணும்னா அட்ரஸ் தரேன்.
அப்ப சரி, அட்ரஸ் ஆவது கொடு, நான் உடனே போய் பாக்குறேன்டி.
ஓகே ஓகே சொல்றேன், நல்லா கேட்டுக்க. ஜிங்ஜாங் சாமியார், 111 நாமக்கார் தெரு, வெஸ்ட் அண்ணா நகர், சென்னை 40.
சரி, ரொம்ப thanks.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னத்த விஷயம் தெரிஞ்சு என்னத்த நான் செய்ய போறேன்?
இந்த சலிப்பு கொண்டும் குறைச்சல் இல்ல.
நீ என்ன சொல்ல வர்றேன்னா, இந்த சைக்கோ கில்லர் எத்தனையோ பெண்களை கொலை செஞ்சது பத்தாதுன்னு இன்னைக்கு ஏதோ ஒரு பெண்ணை கொலை செய்ய வர்றான்னு சொல்ல வர்றாதானே?
ஆனா அது இல்லையா, நான் சொல்ல போறது என்னன்னா, நம்ம எஸ்பி தினேஷ் இருக்காரே, அவர் விஷயமா தான். புரியுதா?
ஓஹோ, தங்கச்சி கேச அண்ணன் டீல் பண்ண கூடாதுன்னு சிபிஐ ஆபீசருக்கு மாத்தி இருக்காங்களே, அதை சொல்றியா?
பாவம் எஸ்பி ஐயா எவ்வளவு வேதனைப்படுறா தெரியுமா? இந்த காலத்துல யார நம்புறது நம்பாம இருக்கிறதே புரியலையா.
இது பெரிய இடத்து மேட்டர், வாய மூடு.
ஓகே.
யாரும் இல்ல, இதான் நேரம். பொலந்து கட்டுறேன், காரியத்தை முடிச்சிடுறேன்.
ஓம் ஓம் ஜெய் காளி ஓம்.
எல்லாம் தெரிஞ்ச அதிசய சாமியார் இருக்கிற விஷயம் இதுவரைக்கும் நமக்கு தெரியாம போச்சே.
சிகரெட்டு வேறயா? கஞ்சா சிகரெட்டு. இது என்ன ராமசுந்தர் புக்கா? இது என்ன தண்ணி? சாராயம். அடே இரு, அப்புறம் பாத்துக்கிறேன்.
மவள கோட்டீஸ்வரி, யாரோ சொன்னாங்கன்னு சொல்லி சாமியாரை தேடிக்கின்னு போயிருக்கிற. காலமோ கெட்டு போச்சு. என் மவ என்ன ஆனாலோ ஏதானாலோ.
வரல வர. அடியே குரலை மாத்தி வேலை காட்டுறேன்டி. வர வர.
ஓம் ஓம்.
கும்பிடுற சாமி.
ஓம்.
கும்பிடுற சாமி.
என் பக்தை சாந்தியின் தோழி கோடீஸ்வரியே வருக வருக.
வந்தோம் சாமி, வந்தோம்.
அம்மாடி, என் பொண்ணு பத்திரமா இருக்குதா?
ஏட்டு ஏகாம்பரம் மகள் கோடீஸ்வரியே வருக வருக.
உண்மையிலேயே நீங்க அதிசய சாமியார் தான் சாமி.
கரெக்டா சொல்லிட்டான் சாமி. படா கில்லேடிதான்.
அங்காளி உங்காளி உங்காளி தோலைக்கே பீச்சே கியா ஹை காளி. நீயோடு நீ காலி. பெண்ணாய் உன் ராசியை நான் பார்க்க வேண்டும்.
சுவாமி,
வந்து அமரும் அமரும் அமரும்.
அமர்ந்தோம் சாமி.
பெண்ணாய் உன் கையை காட்டு.
சுவாமி,
ராசி பார்க்க வேண்டும். ராசி ராசி பார்க்கிற போது உரசி பார்ப்பேன், கோபித்துக் கொள்ளாதே.
ஆ.
காலிடா இன்னைக்கு.
எது தடவுறான்?
பெண்ணாய், அதோ மேலே பார். பெண்ணாய், பெண்ணாய், உன் கை ஏன் சொர சொர என்று இருக்கிறது?
அது வேற ஒண்ணு இல்ல சாமி, இந்த கேடி ரவுடி பிக் பாக்கெட்டு வேஷம் போட்டு பொண்ணுங்களை ஏமாத்துற முள்ள மாதிரி பசங்க இவனுங்களை எல்லாம் அடிச்சு அடிச்சு கை காப்பு காய்ச்சி போச்சு சாமி.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
சுவாமி, என் ராசி என்ன சொல்லுது?
பெண்ணாய், உன் ராசிப்படி அந்த கோடியே உனக்கு கணவனாக கிடைப்பான்.
ஐயய்ய, என்ன சாமி இது? போயும் போயும் அந்த கோடி ரிக்ஷாக்கார முண்டன் தான் எனக்கு கணவனா வரணுமா? வேண்டாம் வேண்டாம், ஐயா வேண்டாம் நைனா. ஐயா பாருங்க நைனா, அந்த ரிக்ஷாக்கார முண்டன் தான் எனக்கு கணவனா வரணும்னு என் ராசியில சொல்லுதான்.
என்னம்மா என்ன ஆச்சு? யாரு அந்த கோட்டியா? டேய் கோட்டி, டேய் முச்சௌக்கி முள்ளமாரி, டேய் பொக்க பையா, டேய் கைத, டேய் என் கையில நீ மாற்ற வெட்டு ஒண்ணு துண்டு மூணு தான் தான் தான்.
அமைதி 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 அமைதி. மகனே மகனே, மகளே மகளே மகளே.
சாமி
கோடி என்றால் கோடீஸ்வரன், பல கோடி ரூபாய்களுக்கு அதிபதி கோடீஸ்வரன், கோந்து கம்பெனி அதிபர் கோடீஸ்வரன்.
அப்படியா சாமி? ரொம்ப சந்தோஷம் சாமி. அந்த ஈஸ்வர மாப்பிளைய எங்க எப்போ எப்படி சந்திக்கிறது சாமி?
காதை காட்டு. அந்த கோடீஸ்வர வெள்ளைக்கார மாப்பிள்ளையை எங்கு சந்திக்க வேண்டும் என்று சொல்கிறேன். ஓடுங்கள் ஓடுங்கள் ஓடுங்கள்.
போறேன் சாமி போறேன். அந்த ஆள ஒரே அமுக்க அமுக்கிறேன்.
உடஞ்சிட போறான்.
சாமியா, நான் அஞ்சா கல்யாணம் பண்ணினா ஒரு பொண்ணு தேவை, பார்த்து கொடுத்தா நீ நல்லா இருப்ப.
எனக்கு ஒரு பொண்டாட்டிக்கே வழியை காணோம். போயா போயா போயானா.
ஏட்டு ஏகாம்பரத்துக்கு 3000 ரூபாய், கோடீஸ்வரிக்கு 2000 ரூபாய், ஆக மொத்தம் 5000 ரூபாய். கோடீஸ்வரிய மடக்கிறேன், தாலி கட்டுறேன். வீட்டுல உக்காந்துக்கிட்டு அவளை மிரட்டி மிரட்டி மாப்பிள்ளையா இருந்து சாப்பிடுறேன்.
ஏமா, எனக்கு ஒரு ஐடியா வருது.
என்ன நைனா?
நமக்கு தான் கோட்டீஸ்வர மாப்பிள்ளை கிடைக்க போறானே, நம்ம ஏன் உத்தியோகம் பண்றது?
கரெக்ட், நானும் அதைத்தான் நினைச்சேன். இப்பவே போய் நாம வேலையை ராஜினாமா செஞ்சிருவோமா?
ஓகே, எனக்கு கோட்டீஸ்வர மாப்பிள்ளை,
எனக்கு கோடீஸ்வர புருஷன்,
கோட்டீஸ்வர மாப்பிள்ளை.
எனக்கு கோடீஸ்வர புருஷன்.
ரெண்டு லூசுங்களும் நிக்குது. என்னையாடி கேட பிளாட்ஃபார்ம் சொன்னேன், வேலை காட்டுறேன்டி.
நைனா, சாமியார் சொன்ன கோடீஸ்வர மாப்பிள்ளை இவருதான். விடாத, புடிச்சுக்கோ நைனா.
ஆஹா, மாலின் கைமா வந்திருக்காரு. இனிமே இவர் தான் அவனுக்கு பொருத்தமான ஜோடி. இந்த சோக்கா நந்து வர சாமி சாமி தந்துச்சு.
நைனா, டார்லிங்.
என்ன
நைனா, என்ன நைனா பிச்சை போடுறாரு?
My darling Kodeeswari, Kodeeswari, my darling Kodeeswari, hey, stop, stop.
ஐயோ, என்ன நைனா இது?
என்ன
அந்த கோடீஸ்வரர் மாப்பிள நான் இங்க இருக்கிறது தெரியாம எவ பின்னாடியே ஓடிட்டு இருக்கிறாரு. போய் புடிங்க நைனா, புடிங்க நைனா.
அதானே கல்லல கண்டவன்லாம் கலந்துடுறானே. டேய் மாப்பிள, டேய் டேய் மாப்பிள, என்ன கபடி ஆடிக்கிறான்?
Kodeeswari. Oh, no, no. Kodeeswari, hey, take this.
டேய் ஒண்ணுதான். டேய் மாப்பிள, டேய் மாப்பிள, மாப்பிள, நான்
Kodeeswari, darling, Kodeeswari. Waste man, நீ யாரோ?
ஏட்டி ஏகாம்பரம், நீ தேடி வந்திய கல்யாண பொண்ணு என் பொண்ணு இதான்
ஆஹா, பொண்ணு பேரு?
கோடீஸ்வரி.
ஓ, சாமி சொல்லுச்சு, சுவாமி சொல்லுச்சு.
சொல்லிருக்கேன் சொல்லிருக்கேன்.
Yeah darling, take this. Why?
ஆமா, உன் சொந்த ஊர் எந்த ஊரு?
Oh, I am coming from America.
என்னது?
No, America, America. Ah.
ஆமா, சாமி சொன்ன மாதிரி சொத்து பத்தெல்லாம் உனக்கு எவ்வளவு சேரும்?
Oh, லண்டன்ல 100 கோடி, அமெரிக்கால 100 கோடி, இந்தியாவுல 100 கோடி.
அப்பா நான் குடுத்து வச்சுவேன்.
கோடி நைனா, அந்த ரிக்ஷாக்கார முண்டை கோடியை மறக்கலான்னு பார்த்தா இந்த ஆளோட சொத்துலயும் கோடி கோடின்னு வருத.
அந்த ரிக்ஷாக்கார பேமானி பத்தி எனக்கு நினைப்பூட்டாதம்மா.
Oh, darling.
Stop it.
Why?
மாப்பிள, இன்னொரு கேள்வி.
Huh? Ah, no questions, no questions.
அதாவது
நீ சொத்த லூஸ் மேன், அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ற.
என்ன
எனக்கு இந்த பொண்ணு தேவையில்லை. I want divorce, I want divorce, I want divorce.
கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள டைவர்ஸ்.
நைனா, அந்த ஆளுக்கு உன்னை பிடிக்கல, நீ இங்கே இரு, நான் போய் அந்த ஆளு ஒரே அமுக்க அமுக்கிட்டு வந்துடுறேன். ஓ my darling.
கோழி அமுக்குற மாதிரி அமுக்கிய.
நைனா,
என்னம்மா என்னம்மா என்ன?
இங்க பாத்தியா?
ரிக்ஷாக்கார கோட்டியா
இப்ப என்னன்ற, உன் பொண்ணு ஒரு கோடீஸ்வரனுக்கு தான் கழுத்தை நீட்டுவன்னு சொன்னா அது இப்ப நிறைவேறி போச்சு.
யோ ரிக்ஷா, என்னையா சொல்ற?
அடாமே, என் பேரு கோடீஸ்வரன் தான். எல்லாரும் செல்லமா அக்கோடி அக்கோடிம்பா. ஆனா ஒண்ணு நீ சொன்ன ஞாபகம் இருக்கா? நான் ஒரு கோடீஸ்வரனை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னேன். நான் என்ன சொன்னேன்? என்னைக்கு இருந்தாலும் நீ தான் எனக்கு பொஞ்சாதி, நான் தான் உனக்கு புருஷன்னு சொன்னேன். அதை இப்ப நிறைவேற்றி காட்டிட்டேன். நான் போறேன்ப்பா, போறேன்.
சண்டம் போடா.
நைனா, அப்படியெல்லாம் சொல்லாத நைனா.
பின்ன எப்படி சொல்றது
நைனா, இந்த கோடீஸ்வரிக்கு ஏத்த ஜோடி இந்த கோடீஸ்வரன் தான் அந்த ஆண்டவனே முடிவு பண்ணிட்டான் நைனா. இதை யாராலும் மாத்த முடியாது.
அப்படிங்கிற சதம்மா, இந்த வெறும் பயலை கட்டிக்கிட்ட சாப்பாட்டுக்கு நம்ம என்ன பண்றது?
நீங்க ரெண்டு பேரும் தான் வேலை செய்யறீங்களே, வேலை.
அட அது ஏன் கேக்குற? பெரிய கோடீஸ்வரன் தான் மாப்பிள்ளைய வரப்போறேன்னு நாங்க ரெண்டு பேரும் வேலையை ராஜினாமா பண்ணிட்டோம்.
ஆமா,
அட பாவிங்களா, ஏண்டி உங்க சம்பளத்தை நம்பித்தானடி லவ்வே பண்ணேன்.
இப்ப என்னையா பண்றது?
கோடீஸ்வரி அழாத, என்கிட்ட ஒரு தொழில் கைவசம் இருக்கு.
ஐயோ, என் புருஷனை காணோம். ஐயோ, எங்க போயிட்டாரு?
மாப்பிள மாப்பிள
என்னங்க? ஐயோ, எங்க போயிட்டாரு?
மாப்பிள, காருக்குள்ள ஒளிஞ்சு வந்துட்டாங்க.
காணுமே. ஐயோ, என்னங்க
அழாதீர்கள், இதோ வந்து விட்டேன்.
மாப்பிள,
என்னங்க இது வேஷம்?
நம்முடைய கஷ்டங்கள் தீர ஆசிரமம் அமைக்கப் போகிறேன்.
அடாடாடாடா, அருமையான ஐடியா.
ஏமா, நம்ம மாப்பிள்ளைகளுடைய மூளையே மூளை.
யோ உனதான்
இது என்ன புது குழப்பம்?
நீ வாய முடியா? யோ, இது வரைக்கும் எங்க கிட்ட வாங்கின வாடகை ட்ரெஸ்ஸுக்கும் இந்த காருக்கும் வாடகை குடியா.
தம்பி தரண்டா. மாமா தம்பி கொஞ்சம் காரை தள்ளுங்க, ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன்.
தள்ளா
ஈசு உட்கார்றது, வேலையை காட்டுறேன்.
சரி. ஐயோ, காரு பங்களா, நான் கோடீஸ்வரி ஆக போறேன். நைனா, சீக்கிரம் வண்டி தள்ளிட்டு உள்ள வந்து உட்காரு. என்னங்க, சீக்கிரம் வண்டி எடுங்க, போலாம்.
தள்ளிடாக்கண்ணே தள்ளிடாக்கண்ணே.
வாடகை ட்ரெஸ்.
ஐயோ, ஐயோ, பொண்ணு.
ஐயோ, பணம்.